எஸ்தர் சொல்றா, நான் செத்தாலும் சாகுறேன்பா, நான் தைரியமா போறேன் என் ஜனத்துக்காக, என் ஜனத்துக்காக தைரியமா போறேன். ராஜாவே, நேபுகாத்நேச்சரே, என்ன வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, என்ன வந்தாலும் பிரச்சனை இல்லை. பைபிள் சொல்லுது, தங்கள் சரீரத்தை அக்கினிக்கு ஒப்பு கொடுத்த இவர்களைப் போல வேற யாருமே இல்லையப்பா, இவர்களைப் போல வேற யாருமே இல்லையப்பா. அக்கினி தான் பிரச்சனை இல்லை, என் ஆண்டவருக்காக அதில் நடக்க ஆயத்தமா இருக்கிறேன். கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவருக்காக, ஆண்டவருக்காக, இந்த ராத்திரி ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணுமே, ஒரு கூட்டம் எழும்பணுமே, என் பட்டணத்தில் ஒரு கூட்டம் எழும்பணுமே, என் பட்டணத்தில் ஒரு கூட்டம் எழும்பணுமே, இந்த ராத்திரி ஒரு கூட்டம் எழும்பணுமே, இங்க ஒரு கூட்டம் எழும்பணுமே, இன்றைக்கு ராத்திரி இங்க ஒரு கூட்டம் கர்த்தருக்காக எழும்பணும், அவருக்காக எழும்பணும். ஒரு ஊழியம் வளரணும்னா, ஒரு ஊழியம் வளரணும்னா 4 மரியாள்கள் தேவைப்படுவார்கள். எத்தனை மரியாள்கள்? எல்லாம் சொல்லுங்க, எத்தனை மரியாள்கள்? 4 மரியாள்கள் தேவை. வேத புஸ்தகத்துல ஏராளமான மரியாள் உண்டு, நிறைய மரியாள் பேர் உள்ள நிறைய பேர் உண்டு. ஆனா ஒரு ஊழியம் வளரணும்னா, தேவராஜ்யம் தேசத்துல ஸ்தாபிக்கப்படணும்னா, பட்டணத்துல தேவராஜ்யம் வெளிப்படணும்னா 4 மரியாள்கள் தேவை. 4 மரியாள் தேவை. ஒன்னு, இயேசுவை சுமக்கிற ஒரு மரியாள் வேணும். இயேசுவை சுமக்கிற ஒரு மரியாள் வேணும். சுமக்கிற ஒரு மரியாள் வேணும். வாய் திறந்து சொல்லுங்க, சுமக்கிற மரியாள் வேணும். சுமக்கணுமா? சாதாரணமான விஷயம் இல்லை. நீ சுமக்கணும்னா அவமானப்பட வேண்டியிருக்கும். நல்லா கவனி, நியமிக்கப்பட்டவனே நீதிமானா இருந்தபடினால் வெளியில தெரியாம இவளை தள்ளி விடணும்னு நினைச்சான், வெளியில தெரியாம இவளை புறக்கணிக்கணும்னு நினைச்சான். புறக்கணிப்பு வரும், ஆனாலும் இயேசுவை சுமக்கணும். அவமானம் வரும், இயேசுவை சுமக்கணும். நிந்த வரும், இயேசுவை சுமக்கணும். அப்படி ஒரு மரியாள் தேவை. ஊழியத்துக்கு சுமக்கிறவர்கள் தேவை, பாரம் சுமக்கிறவர்கள் தேவை, நல்ல கவனி, தரிசனத்தை சுமக்கிறவர்கள் தேவை. நல்ல கவனி, தேவ திட்டத்தை சுமக்கிறவர்கள் தேவை. தேவ பாரத்தை சுமக்கணும். சுமக்கிறவர்கள் இருந்தாதான் வளர்ச்சி வரும். சுமக்கிறவர்கள் வரணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். விருந்துக்காரர்களால் சபை வளராது. விருந்துக்காரர்களால் சபை வளராது. விருந்துக்காரர்களால் ஊழியம் வராது. விருந்துக்காரர்கள் வருவார்கள் போவார்கள். ஆனால் சுமக்கிற மரியாள் இருந்தால் தான் சபை வளரும். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். சுமக்கிறவர்கள் வேணும்பா, சுமக்கிறவர்கள் வேணும்பா.
சுமக்கிறவர்கள் வேணும்பா. இயேசுவின் சிலுவையில இடையில சுமக்கிற ஒரு ஆள் தேவைப்பட்டான். சுமக்கிறவன் வேணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சுமக்கிற மரியாள் வேணும். ரெண்டாவது ஒரு மரியாள், அவ மகதலேனா மரியாள். நல்ல கவனி, அவளுக்கு 7 பிசாசு, 7 பிசாசு பிடிச்ச ஒரு மரியாள். அந்த பிசாசை இயேசு துரத்துவார். நல்லா கவனிங்க, எத்தனையோ பேர் இயேசு சுகமாக்குவார். எத்தனையோ பேர் 10 குஷ்டரோகிகள் சுகமாவாங்க. 9 பேர் எங்கப்பா காணல, 9 பேர் எங்கப்பா காணல. ஆனா இந்த மகதலேனா மரியாள் 7 பிசாசு பிடிச்சிருந்த இந்த அம்மாவை இயேசு சுகமாக்குனார், இயேசு சுகமாக்குனார். இப்ப அந்த அம்மா கல்லறைக்கு முன்னாடி காத்து கிடக்குது. நல்ல கவனி, கல்லறைக்கு முன்னாடி, சத்தமா சொல்ல, கல்லறைக்கு முன்னாடி காத்திருக்குது. நல்லா கவனி, தூப வர்க்கத்தை வாங்கிட்டு வருது. இயேசுவுக்கு ஊழியம் செய்த மகதலேனா மரியாள். நல்லா கவனிங்க, சுமக்கிறவள் வேணும், செயல்படுகிறவள் வேணும். எப்படிப்பட்ட மரியாள் வேணும்? நல்லா கவனி, எப்படிப்பட்ட மரியாள் வேணும்? ஒன்னு சுமக்கிற மரியாள், ரெண்டாவது செயல்படுகிற மரியாள். செயல்படுற மரியாள் வேணும். நல்லா கவனி, கல்லறைக்கு முன்னாடியே அந்த அம்மா காத்திருக்குது. கல்லறைக்கு முன்னாடியே உட்கார்ந்து இருக்குது. எப்பா கல்லறை யாருப்பா இருப்பா? பைபிள்ல ஒருத்தன் மார்க் 5 அதிகாரத்துல ஒருத்தன் இருக்கான் பாத்துங்க, வீட்டுல தங்காம கல்லறையில போய் தங்குவான் அப்படின்னு பைபிள் எழுதுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எவனும் அங்க இருக்க மாட்டான்னு அர்த்தம். ஆனா இந்த அம்மா அங்க காத்து இருக்குது. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இங்க இந்த அம்மா அங்க போய் காத்து இருக்குது, அங்க போய் காத்து இருக்குது, அங்க போய் காத்து இருக்குது. நல்லா கவனி, அந்த அம்மா ஏக்கத்தோடு கல்லு மூடப்பட்டிருக்குதப்பா, கல்லு புரட்டப்படணும்பா அப்படின்னு அந்த அம்மா ஏக்கத்தோடு இருக்குது. தூப வர்க்கத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், ஆண்டவருக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நல்லா கவனிங்க, இப்ப கல்லுக்கு முன்னாடி நிக்குது, பரலோகம் இறங்கி வருது. கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. செயல்படுகிறவனுக்காக பரலோகம் இறங்கி வரும். உழைக்கிறவனுக்காக பரலோகம் இறங்கி வரும். சோம்பேறிக்காக கர்த்தர் ஒன்னையும் செய்ய மாட்டார். ஊழியத்துல உழைக்கணும், ஊழியத்துல செயல்படணும். கர்த்தருக்காக செயல்படுகிறவர்களுக்காக பரலோகம் இறங்கி வரும். கையை உயர்த்தி உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை நேசிக்கிறேன், வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் மகதலேனா மரியாள் அம்மா கல்லறைக்கு பக்கத்திலேயே காத்திருக்கிறது. துப வர்க்கம் அவருக்கு கொடுக்கணும்பா. வேதம் சொல்லுது, அவருக்கு ஊழியம் செய்த மகதலேனா மரியாள். நல்லா இன்னொரு மரியாள் இருக்கிறா, நல்லா உன்னை மார்த்தாள் மரியாள். அந்த அம்மா அந்த அம்மா அந்த அம்மா 300 பணம் இயேசுவின் பாதத்துக்கு வரும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். 300 பணம் இயேசுவின் பாதத்துக்கு வரும். 300 பணம். ஒருத்தன் கூட இருக்கிறவனே சொல்றான், இந்த பணத்தை கொடுத்தா தரித்திரிய நல்லா இருப்பானே, தரித்திரிய நல்லா இருப்பானே, இந்த பணம் இருந்துச்சுன்னா தரித்திரிய நல்லா இருப்பானப்பா. 300 பணத்தை கொண்டு வந்து பாதத்துல ஊத்துறீங்களப்பா. கொடுக்கிற மரியாள் இயேசுவுக்கு வேணும். கையை உயர்த்தி சொல்லுங்க, கொடுக்கிற மரியாள் வேணும், சுமக்கிறவள் வேணும், செயல்படுகிறவள் வேணும், கொடுக்கிறவள் வேணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு விலையேற பெற்றவைகளா இருந்தாலும் கர்த்தருக்கு கொடுக்கணும்.